தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
அதனால மக்களுடைய உதவிக்காக நம்ம வந்து பொதுமக்களுக்காக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம மனித நேயத்தினால இந்த இடத்த வந்து நம்ம திறந்து விட்டு இருக்கோம். வேற நம்மளுடைய சுயநலத்துக்காகவோ எதுக்காகவோ இதை வந்து செய்ய கிடையாது. மனிதாபிமானத்துல எல்லாருக்கும் ஒரு விபத்துன்னா அதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர ஆலயம் எல்லாருக்கும் பொது. அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில தான் பார்த்தோம். இதை மதமோ இனமோ எதுவுமே கிடையாது. அதற்காக தான் நம்ம வந்து திறந்து விட்டு முடிந்த அளவுக்கு நம்மளால என்ன உதவி செய்ய முடியும்.
பூச்சோங் புத்ரா ஹைட்ஸ் எரிவாயு குழாய் தீ விபத்து தமிழ்நேசன் பார்வையில். நாடு முழுவதும் மக்கள் ஹரிராயா பெருநாளை மகிழ்ச்சியாக கொண்டாடி வந்த வேளையில் அனைவரையும் துயரத்தில் ஆழ்த்தக்கூடிய சம்பவமாக நேற்று பூச்சோங் புத்ரா ஹைட்ஸ் வீடமைப்பு பகுதியின் நிலத்தடியில் எரிவாயு குழாய் வெடித்து ஏற்பட்ட தீ விபத்து அமைந்தது. இந்த விபத்தில் நூற்று பன்னிரண்டு குடியிருப்பாளர்கள் பாதிக்கப்பட்டதை சிலாங்கூர் மாநில துணை போலீஸ் தலைவர் முகமது சைனி அபு ஹசான் உறுதிப்படுத்தினார். புத்ரா ஹைட்ஸ் ஜாலான் புத்ரா ஹார்மோனியில் எரிவாயு குழாய் தீ பிடித்ததால் தாமன் ஹார்மோனி கம்போங் குவாலா சுகாய் பாருவில் வசிக்கும் நூற்று பன்னிரண்டு பேர் பாதிக்கப்பட்டனர். சம்பவம் நிகழ்ந்த இடத்தின் அருகாமையில் வீற்றிருக்கும் ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்தில் தற்காலிகமாக திறக்கப்பட்ட சிகிச்சை மையத்தில் மொத்தம் நாற்பத்தி ஒன்பது பேர் ஆரம்பகட்ட சிகிச்சையை பெற்றனர். புத்ரஜெயா, சைபர்ஜெயா, செர்டாங் மருத்துவமனை ஆகிய மூன்று மருத்துவமனைகளில் மொத்தம் அறுபத்தி மூன்று பேர் சிகிச்சை பெற்றனர். அதே நேரத்தில் பலத்த காயமடைந்தவர்கள் செர்டாங் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர் என்று அவர் கூறினார். இதில் எழுபத்தி எட்டு வீடுகள், பத்து கடைகள் தீயில் முழுமையாக எரிந்து நாசமானது என்று மலேசிய தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் தலைமை இயக்குநர் டத்தோ நோர்ஹிஷாம் முகமது தெரிவித்தார். எண்பத்தி எட்டு கட்டடங்களில் எழுபத்தி எட்டு வீடுகள், பத்து கடை வீதி அடங்கும். இந்த சம்பவத்தில் மொத்தம் இருநூற்று முப்பத்தி ஏழு வீடுகள் சேதமடைந்தன. முன்னூற்று ஐந்து பேர் பாதிக்கப்பட்டனர். பெரும்பாலானோர் தீக்காயங்கள், வெப்ப தாக்கத்தால் காயமடைந்தனர். அதோடு இந்த தீ விபத்தில் மொத்தம் முன்னூற்று அறுபத்தி ஐந்து வாகனங்கள் சேதமடைந்துள்ளன. அதில் இருநூற்று எழுபத்தி ஐந்து கார்கள், ஐம்பத்தி ஆறு மோட்டார் சைக்கிள்கள் அடங்கும் என்றும் மேலும் முப்பத்தி மூன்று வாகனங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் நூர் ஹிஷாம் தெரிவித்தார். எரிவாயு குழாய் தீ விபத்து நிகழ்ந்த இடத்திற்கு பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேரில் சென்று பார்வையிட்டார். இந்த தீ விபத்தில் முழுமையாக பாதிக்கப்பட்ட வீட்டு உரிமையாளர்களுக்கு ஐயாயிரம் ரிங்கிட் உடனடி நிதி உதவியை அவர் அறிவித்தார். வீடுகள் பகுதியளவு சேதமடைந்த நூறுக்கும் மேற்பட்ட வீட்டு உரிமையாளர்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரிங்கிட் நிதியுதவியை அறிவித்தார். சேதமடைந்த வீட்டு பகுதியை மீட்டெடுப்பதற்கான பொறுப்பை பெட்ரோனாஸ் மாநில அரசுடன் சேர்ந்து அரசாங்கம் முழுமையாக ஏற்கும். பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதற்கு முன்பு அவர்களை வேறு இடத்திற்கு மாற்றுவது தொடர்பான பொருத்தமான நடவடிக்கைகள் குறித்து விவாதித்து வருவதாக டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார்.
பாதிக்கப்பட்ட இடத்தையும் மக்களையும் காண சிலாங்கூர் மாநில பட்டத்து இளவரசர் தெங்கு அமீர் ஷா இன்று நேரில் சென்று பார்வையிட்டார். பாதிக்கப்பட்ட மக்களிடம் நலம் விசாரித்த அவர் உதவிகளையும் வழங்கினார். மேலும் எஸ்பி கேர் மருத்துவ குழுமத்தின் தலைவர் டாக்டர் சத்யபிரகாஷ் தலைமையிலான குழுவினர் பாதிக்கப்பட்ட இடத்திற்கு விரைந்து மக்களுக்கு தேவையான அனைத்து மருத்துவ உதவிகளையும் வழங்கினார். இரு தினங்கள் தமது குழுவினருடன் அங்குள்ள மக்களுக்கு அவர் உதவி வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்று பார்த்தீங்கன்னா எங்க இருக்கோம்னா நம்ம புத்ரா ஹைட்ஸ் மஸ்ஜித் பக்கத்தில் ஒரு டேவான்ல இருக்கோம். இங்க நடந்து கொள்றது வந்து கண்டிப்பா ஒரு வருத்தமான விஷயம். ஆனால் நம்ம மலேசிய சமுதாயத்துல ஆஹ் மக்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்துமையா எப்படி இங்க வந்து எல்லாருமே ஒத்துமையா சேர்ந்து செய்யறோம், இதுதான் ஒரு நல்ல உதாரணம். இதுதான் நம்ம எல்லாமே கடைபிடிக்கணும். மலேசிய மலேசியர்கள் ஒன்னா இருக்கிறோம்னா இங்க வந்து பார்த்தா தெரியும் நம்ம எவ்வளவு ஒத்துமையா இருக்கோம். இந்த நேரத்துல கண்டிப்பா எல்லாருக்கும் எல்லா பராம்பரம் யூனிஃபார்முக்கும் நான் கண்டிப்பா ஒரு பெரிய நன்றி கூறிக்கொள்கிறேன். அதே நேரத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாருமே எல்லாருமே இங்க இருக்கிறாங்க, எல்லாரும் உதவி செய்யணும்னு தோன்றாங்க. ஸோ கண்டிப்பா இங்க யாரு ஐ மீன் நேற்று ஐ மீன் அவங்க வீடு ரொம்ப பேருக்கு வீடு வந்து ரொம்ப அடிப்படையான வச ஐ மீன் அடிப்படையான தேவை வீடு. அந்த வீடு வந்து சில பேர் வீடு வந்து ஃபுல்லா நெருப்புல வந்து இதாயிருச்சு. ஸோ கண்டிப்பா முடிஞ்ச வரைக்கும் நினைக்கிறேன் நம்ம மட்டும் இல்ல, பிரதமரும் ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்து நேத்தியே வந்து இறங்கினாரு. சில பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹரிராயான்னு சொல்லி வரமாட்டாரு. ஆனா நம்ம பிரதமர் ஒரு வித்தியாசமா இங்க வந்து இறங்கி எல்லாத்துக்கும் உதவி செய்யிருக்காரு. இந்த சார்பாக நினைக்கிறேன் எல்லாரும் சார்பாக அவருக்கும் சரி, நம்ம இங்க இருக்கிற எல்லா குழுவுக்கும் மிக்க நன்றி.
இதற்கிடையில் குத்தகையாளர் அனுமதியின்றி நிலத்தடியில் சுரண்டியதால் இச்சம்பவம் நிகழ்ந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டை போலீஸ் விசாரித்து வருகிறது. அதோடு மதம் கடந்து மனிதம் காப்போம் என்ற அடிப்படையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அடைக்கலம் கொடுத்த ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்தின் குருக்கள் தமிழ்நேசனுக்கு சிறப்பு பேட்டி அளித்தார்.
நம்மளுடைய நாட்டுல இருந்து மூவினம் இருக்காங்க. இந்த மூவினமும் ஒத்துமையா இருக்கணும்ன்றதுதான் நம்மளுடைய எண்ணம். நேற்று வந்த பிரதமர் வந்து நம்மளுடைய ஆலயத்துக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. அதுவே நமக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம்தான். அதனால மூவினமும் ஒத்துமையா இருக்கிறதுக்கு இந்த ஆலயத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். எதிர்பார்க்கிறோம், நல்லா ஒத்துமையா இருக்கணும், எந்த வதந்திகளும் இல்லாம இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறோம். வணக்கம். அடியன் சிவஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் குருக்கள், ஆலய அறங்காவலர் முருகேசன், ஆலய துணை அறங்காவலர் வந்து வீரன் மற்றும் நவீன் அவர்கள் இருக்காங்க. நேற்று காலையில வந்து பார்த்தோம்னாக்கா சுமார் ஏழு ஐம்பது மணிக்கு ஒரு வெடிப்பு சத்தம் கேட்டது. வெடிப்பு சத்தத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னாக்கா என்னன்னு முதல்ல தெரியல. ஏன்னா நமக்கு ஒரு நானூறு மீட்டர் தூரத்துல தான் இருக்கும் அந்த நிகழ்வு. அந்த நிகழ்வு நிகழ்வுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து நெருப்பு பிளம்பு பெரியதா இருந்தது. அடுத்து சூறாவளி மாதிரி ரெண்டாவது வெடிப்புல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சூறாவளி மாதிரி நெருப்பு வர ஆரம்பிச்சது. அப்புறம் நாங்கெல்லாம் தடுமாற்றம் அடைந்து ஓடி கொஞ்சம் வெளியில் நின்று என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்குள்ளே அப்புறம் பார்த்தோம்னா ஒரு பொதுமக்களுடைய அலறல் சத்தம், பொதுமக்கள் நம்ம கிட்ட வந்து பாக்குறது, அப்புறம் நம்ம ஆலயத்திலேருந்து போய் கொஞ்சம் உதவி செஞ்சு எல்லாருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தீயணைப்பு வீரர்களுக்கு, அப்புறம் போலீஸ்காரங்களுக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவர்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம தகவல் கொடுத்தோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம தகவல் கொடுத்து எல்லாரும் வந்தாங்க. அதே மாதிரி எல்லா மக்களும் வந்து நம்ம ஆலயத்துல வந்து இருந்தப்போ பார்த்தீங்கன்னா நம்மளால முதல் உதவி செய்ய கொஞ்சம் தடுமாற்றம் ஆயிட்டுது. ஏன்னா நமக்கு ஒன்றும் செய்ய தெரியல இல்லையா. அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சோம். வந்து எல்லாரும் உதவி செஞ்சாங்க. நம்ம இடத்த வந்து தாராளமா கொடுத்தோம் பயன்படுத்திக்கிறதுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா போலீஸ் படை வீரர்கள், அப்புறம் வந்து ஆம்புலன்ஸ், சென்ட் ஜான்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்புறம் தற்காப்பு நிறைய வீரர்கள்லாம் வந்திருந்தாங்க. அப்புறம் பொதுமக்கள், பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் நிறைய பேர் இருந்தாங்க. நம்மளுடைய ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா புத்ராஹைட்ஸ்ல இருக்கு இந்த ஆலயம். இந்த ஆலயத்துக்கு முன்னுக்கு தான் இந்த நிகழ்வு நிகழ்ந்தது. இந்த ஆலயத்துடைய வரலாறு பெரிய வரலாறு. ஆனா இருந்தாலும் இந்த வரலாறு வந்து சொல்றதுக்கு இது இது தருணம் இல்லை. அதனால மக்களுடைய உதவிக்காக நம்ம வந்து பொதுமக்களுக்காக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம மனித நேயத்தினால இந்த இடத்த வந்து நம்ம திறந்து விட்டுருக்கோம். வேற நம்மளுடைய சுயநலத்துக்காகவோ எதுக்காகவோ இதை வந்து செய்ய கிடையாது. மனிதாபிமானத்துல எல்லாருக்கும் ஒரு விபத்துன்னா அதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர ஆலயம் எல்லாருக்கும் பொது. அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில தான் பார்த்தோம். இதை மதமோ இனமோ எதுவுமே கிடையாது. அதற்காக தான் நம்ம வந்து திறந்து விட்டு முடிந்த அளவுக்கு நம்மளால என்ன உதவி செய்ய முடியும், அவங்களுக்கு மினரல் வாட்டர், பிரேக்ஃபாஸ்ட், அதாவது ரொட்டி, அதெல்லாமே நம்ம உதவி செஞ்ச முதல்ல நம்ம நிர்வாகத்துல இருந்து என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சாங்க. அதுக்கப்புறம் பொதுமக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் வந்தது. சரிங்களா? இதுதான் இன்றைய தற்போதைய. அதே அடுத்து இன்றைக்கு மறாவது நாள் பார்த்தீங்கன்னாக்கா காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவர்கள் வந்து நண்பர்கள் வந்து எல்லாருமே வந்து கோயிலில் உட்காந்துருக்காங்க. அதனால நம்ம ஆலயத்தின் சார்பாக அவங்களுக்கு வந்து சாப்பாடுகள், தண்ணி மறுபடியும் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். இதுதான் இங்கே தற்போதைய நிலவரம். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய ஆலயத்துல வந்து பார்த்தோம்னாக்கா நவமி, அஷ்டமி, நவமி பூஜைகள் நடைபெறும். அதை அடுத்து வந்து பார்த்தோம்னாக்கா செல்வ கணபதிக்கு வந்து பார்த்தோம்னா சங்கடஹர சதுர்த்தி நடைபெறுகிறது. நமக்கு வந்து லிங்கோத்பவர் இருக்கார் சுவாமி. அதுல வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷத்துல வந்து பூஜைகள் நடைபெறும். அப்புறம் அமாவாசை பூஜைகள் நடைபெறும். அதே மாதிரி ஆலயத்தை வந்து பார்த்தோம்னாக்கா தேவார வகுப்பு, சலங்கு பூஜை, அதாவது பரதநாட்டியம் மாணவர்களுக்காகவும் கொடுத்துருக்கோம், பயன்படுத்துறதுக்காக கொடுத்துருக்கோம். சிலம்பத்துக்கும் கொடுத்துருக்கோம் பயன்படுத்துறதுக்காக. இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நம்ம ஆலயத்துல இருக்கு. சரிங்களா? இது வேறு எல்லா நிகழ்ச்சிக்கும் நம்ம வந்து ஆலயத்தை வந்து இலவசமா தான் வந்து கொண்டு இருக்கோம். இப்போதைக்கு வந்து இன்னும் ஒரு ஆண்டு காலத்துல ஆலயம் கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கிறதுனால நம்ம வந்து இப்போ வந்து எதுவும் செலவு செய்யாம கொஞ்சம் அமைதியா இருக்கும். இப்போ பொதுமக்கள் வந்து வெள்ளிக்கிழமையில நம்ம ஆலயத்துக்கு வந்துகிட்டு தான் இருக்காங்க. இல்லை இல்லை ஆலயத்துக்கு வெள்ளி செவ்வாயில் வந்து பார்த்தோம்னா ஆள்கள் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து விசேஷ நாள் அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து கோவில் ஆட்கள் கொஞ்சம் கூடயே இருப்பாங்க. பொதுமக்களுக்கு எல்லா விதமான பூஜையும் நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆரம்ப ஆரம்ப காலத்துல வந்து இது சீஃபில் எஸ்டேட்னு சொல்லுவாங்க. சீஃபில் எஸ்டேட்ல வந்து பார்த்தோம்னாக்கா சீஃபில் எஸ்டேட்ல உள்ள கோவில் இது வந்து ஸ்ரீ மகா காளி அம்பாள் கோயில். இப்போ புத்ராஹைட்ஸ்ல ஜலான் ஹார்மோனியில இருக்கு இந்த கோவில். நம்ம நம்ம ஆலயத்துல வந்து பார்த்தோம்னாக்கா நேற்று வந்து தாதியர்களும் அப்புறம் சில நண்பர்களும் வந்து பார்த்தோம்னாக்கா முஸ்லீம்கார மத இனத்தை சேர்ந்தவர்கள். அவங்க வந்து நம்ம கிட்ட கேட்டாங்க, ஐயா நாங்க தொழுகை கொள்ளலாமா அப்படின்னு. ஆனால் தாராளமா நீங்க தொழுகை கொள்ளலாம். தொழுகை நேரத்தில் நம்ம எந்த இதுவும் செய்ய கிடையாது, தொந்தரவும் கிடையாது. அவங்க பாட்டுக்கு தொழுகை செஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி நம்மளுடைய நித்திய பூஜை நடக்கும் போதும் அவங்க எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. அவங்க நம்ம கோயிலுக்கு நித்திய பூஜை முடிஞ்ச கையோட அவங்க அமைதியா இருந்துக்கிட்டாங்க. நம்மளோட கோயிலை வந்து அவங்க எந்த ஒரு இதாகவும் நினைக்கல, நம்மளும் அவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவாகவும் நினைக்க கிடையாது.
வணக்கம், நான் பிரகாஷ், கொத்த கமுனிங் சட்டமன்ற உறுப்பினர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தொகுதியில் வந்து புத்ரா ஹைட்ஸ்னு ஒரு இடத்துல வந்து ஒரு கேஸ் எக்ஸ்ப்ளோஷன், பெட்ரோனாஸ் கேஸ் எக்ஸ்ப்ளோஷனில் வந்து நிறைய பேர் வீடுங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம வந்து நம்ம கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அண்ட் ஃபெடரல் கவர்மெண்ட்டும் வந்து இதில் வந்து நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. பிடிஆர்எம் அண்ட் then Jabatan Kesihatan, Bomba and then Petronas டெம்பிளும் மஸ்ஜித்ல வந்து நம்மளுக்கு பிபிஎஸ் செமந்தாரா கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, வீடுங்க எது வந்து நெருப்பில் ரொம்ப பாதிக்கப்பட்ட வீடுங்களுக்கு வந்து அவங்க வந்து மொதல் ஒரு அட்வான்ஸ் ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறாங்க. ரெண்டாவது உங்களுக்கு வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அதுக்கப்புறம் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா இப்போ வந்து இன்வெஸ்டிகேஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன காஸ் ஆஃப் எக்ஸ்ப்ளோஷன்னால அது வந்து இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து மக்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து உள்ளுக்கு போய் எது பாதிக்கப்படாத இடத்துல வந்து நம்ம இப்போதைக்கு வந்து என்ன செய்யறோம்னா அவங்கள உள்ளுக்கு விட்டு அவங்க ஜாமாவை எடுக்கிறதுக்கு நம்ம உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து எது எது பாதிக்க பாதிக்கப்படலையோ அவங்கள வந்து வீட்டுக்கு போக முடியுமா இல்லையான்னு நம்ம அனௌன்ஸ்மெண்ட் வெயிட் பண்ணுவோம். பத்தாததுக்கு இன்னைக்கு காலையில வந்து நம்மளுக்கு இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னா, சேரி மலேசியா அவங்க வந்து நம்மளுக்கு ஒரு ஐம்பது காடி கொடுக்குறாங்க. எந்த வீடுல வந்து அவங்க காடிக்கு வந்து அடிபட்ட பாதிக்கப்பட்டிருக்கோ அவங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது காடி கிட்ட வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம இடத்துலயும் இது பக்கத்துல உள்ள டோன் ஸ்ரீ சடாங் டோன்ல வந்து அவங்க கம்பவுண்ட்லயும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு இந்த விஷயத்துல. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஃபிஃப்டி காசு கொடுத்துருக்காங்க ஒரு மாசத்துக்கு பாய்க்கிறதுக்கு. அப்ப இதுக்கப்புறம் வந்து நம்ம ஆஃபீஸ்ல வந்து நம்ம அவங்க கூட தொடர்பு செஞ்சு எப்படி நம்ம வந்து இந்த இதை வாங்கி கொடுக்கறதுக்கும் அந்த காடி வாங்கி கொடுக்கறதுக்கும் அவங்களோட பம்பாசான் எப்படி நம்ம வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம், நேற்று இன்னைக்கு வந்து அவங்களுக்கு சாப்பாடு மொத கொடுத்து பிபிஎஸ்லயும் நம்மளுக்கு நிறைய சாப்பாடு வந்து மக்களுங்க கொடுத்துருக்காங்க. நிறைய மக்களுங்க வந்து உதவி செய்கிறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு பெருமையான விஷயம். ஏன்னா நம்ம கஷ்டம்னு வர்றப்ப எல்லாரும் ஒன்று கூடி மதம் மதம் பார்க்காம எல்லாம் இங்க வந்து உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. போலீஸ் பாருங்க, நேற்று அவங்களுக்கு லீவா இருந்தா கூட அவங்க வந்து எல்லாம் உதவி செஞ்சிருக்காங்க. ரொம்ப நன்றி சொல்றேன் அதுக்கு, ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
இன்று சொக்சோ துணை இயக்குனர் ரதி தலைமையிலான குழு பாதிக்கப்பட்ட இல்லத்தரசிகளுக்கு தேவையான உதவிகளை வழங்க முன்வந்தது.
வணக்கம், என் பேர் வந்து ரதி மேனகா. நான் சொக்சோ அதிகாரி, பொர்கேசோ விலாயா கோலாலம்பூர்ல உள்ள அதிகாரி. இப்போ நாங்கள் இருக்கிற புத்ரா ஹைட்ஸ்க்கு வந்திருக்கோம். என்ன நோக்கம்னா, சொக்சோ வந்து அரசாங்கம் மூலயமா பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கோம். அதாவது பாதிக்கப்பட்டவங்கன்னா நம்மளுக்கு பல ஸ்கீம் இருக்கு. ஸோ பாதிக்கப்பட்டவங்க இந்த இன்ஜர்ட் பீப்புள் வந்து நம்மளை தொடர்பு கொள்ளலாம் இந்த சொக்சோ மூலயமா. ஸோ இதுதான் நம்ம வந்து இப்போ இறங்கியிருக்கோம் புத்ரா ஹைட்ஸில். இந்த மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுங்க வந்து இப்போ அந்த சம்மந்தம் இருந்தா அந்த வேலை சம்மந்தமா இன்ஜுரிஸ் அப்படின்னு இப்போ நேற்று நேற்று சம்பவம் வந்து ஒரு பெரிய லெவல் சம்பவம். இன்ன வரைக்கும் நம்மளுக்கு ஒரு கம்ப்ளீட் தகவல் கிடைக்கல, என்ன மாதிரி அவங்க வந்து என்ன செஞ்சிருந்தாங்க. இப்போ அந்த நேற்று பார்த்தீங்கன்னா most of them on holiday அப்படிலாம் இருந்திருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்க வந்து சொக்சோ மூலியமா ஏன்னாச்சும் நிதி தேவைப்பட்டா நம்மளுக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த சுற்றி வட்டாரத்துல வந்து பிஜே ஆஃபீஸ்லயும் பிஜே சொக்சோ இருக்கு, புத்ராஜெயா சொக்சோ இருக்கு. ஸோ இங்கெல்லாம் நீங்க தொடர்பு கொள்ளலாம்னு தான் நாங்கள் எங்களுக்குள்ள வேண்டுகோள் ஃப்ரம் மக்கள்லாம். சூரியருமான இந்த ஹவுஸ் ஒய்ஃப், இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, வனிதா அவங்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு இருக்கு. ஸோ அதனால இந்த நிலைமையில நம்மளுக்கு யார் யாருக்கு பாதிக்கப்பட்டாங்கன்னு தெரியாது. ஸோ அதனால நீங்க சொக்சோ ஆஃபீஸ்க்கு நீங்க கண்டிப்பா தொடர்பு பண்ணணும். தொடர்பு கொண்டு அந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சிட்டா உங்களுக்கு என்னென்ன இதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால தான் நம்ம சொக்சோ வந்து இப்போ மினிஸ்டர் சிம் வந்து அவர் ரொம்ப சீரியஸாக எடுப்பார் மக்களோட அந்த பஜிக்கான.
வணக்கங்க, என் பேர் மகேந்திரன். நான் இந்த புத்ரா ஹைட்ஸில் ஜலான் ஹார்மோனி ஒன் ஸ்ட்ரோக் த்ரீ எஃப்ல தான் வசிக்கிறேன். ஸோ இந்த எக்ஸ்ப்ளோஷன் நடந்த இடத்துலேருந்து நம்ம வீடு ஒரு ஐம்பது மீட்டர் நூறு மீட்டருக்கு இடையில தான் இருக்குது. ஸோ வீட்டோட டேமேஜ் என்ன லெவலில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியல, இன்னும் தெரிய வரல நம்மளுக்கு. ஏன்னா நேற்றுலேருந்து உள்ளுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். பட் அங்கே அரசாங்க அமைப்பாளர்கள்லாம் வந்து இன்னும் விட மாட்டேன்றாங்க. ஸோ நம்ம டேமேஜ் எவ்வளோன்னு தெரியல. ஆனால் நிறைய வீடு வந்து ரொம்ப அதிகமான வீடுகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இது வந்து நினைக்கிறேன் one of the biggest explosion இந்த இடத்துல வந்து. ஏன்னா காலை மணி எட்டு பத்துக்கு இந்த எக்ஸ்ப்ளோஷன் ஸ்டார்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் த்ரீ ஓ கிளாக் தான் இது வந்து அமைக்கப்பட்டது. ஸோ இன்னும் நிலவரம் என்னன்னு தெரியல. என்னை வீடு இன்னும் பார்க்கல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரை காடி எரிஞ்சிருச்சு. வீடு பெரிய அளவில் டேமேஜாக தான் இருக்குன்னு ஒரு ட்ரோன் மூலமாக பாதிக்கப்பட்ட ட்ரோன் மூலமாக பார்க்கறதுல அப்படி தெரியுது, வீடு பெரிய டேமேஜில் இருக்குது. இனிமேல் நம்ம உள்ளுக்கு போய் பார்த்தா தான் தெரியும் அது கண்டிஷன் எப்படி இருக்குன்னு.
அரசியல் எவ்வாறு மக்களை பிரித்தாளுகிறது என்பதற்கு இச்சம்பவம் ஒரு தக்க பதிலடியாகும். மதம் கடந்து இன பேதமின்றி பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் அனைத்து சமூக மக்களுக்கும் தோள் கொடுத்தது மலேசியாவின் ஒற்றுமையை புலப்படுத்தியுள்ளது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.